வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பெண்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழைய புத்தகம் வாசித்தேன். அந்த இதில் பார்த்தா சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அது இந்த காலத்துக்கு அது சரியாக வருமா, இப்படிலாம் செய்யணுமா, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும், இந்த மாதிரியான நிறைய எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும் கேட்குறவங்களுக்கு. அப்போ அது எது எது உங்களுக்கு இப்படி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களாக இருக்கோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு என்னென்னா, பெண்கள் கணவன் தூங்கிய பின்பு தூங்கி கணவன் விழிப்பதற்கு முன்பு எழ வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து முற்றத்தில் பெருக்கி சாணம் தெளித்து கோலம் போட வேண்டும். கோலமிடுவதற்கு முன் மஞ்சள் கலந்த அரிசி மாவு, பச்சிலை பொடி, குங்குமம் கலந்த அரிசி மாவு இவற்றால் கோலமிட வேண்டும். சுபகாரியங்களுக்கு ஒரு கோடும் அசுபகாரியங்களுக்கு 2 கோடும் போட்டு கோலம் போடக்கூடாது. சமையலறை, பூஜையறை, சாப்பிடும் இடத்தை நாள்தோறும் கழுவுதல் வேண்டும். அமாவாசை முன்பு தொடக்கூடாது. தாமிர பாத்திரங்களை புளியினாலும் வெண்கலம் பித்தளை பாத்திரங்களை சாம்பலாலும் ஈய பாத்திரங்களை சாணத்தாலும் எவர் சில்வர் பீங்கான் பாத்திரத்தை அரப்பு பொடியினாலும் சுத்தப்படுத்த வேண்டும். குளித்த பின்புதான் குடிநீர் எடுக்க வேண்டும். தண்ணீர் குடத்தை இடுப்பில் வைத்து கொண்டு வர வேண்டும். தோளிலும் தலையிலும் சுமக்கக்கூடாது. சூரிய அஸ்தமன சமயமான மாலை நேரங்களில் கை கால் கழுவி விளக்கேற்றி வைக்க வேண்டும். உரல், அம்மி, முறம், வாசற்படி, உலக்கை இவற்றின் மீது உட்காரக்கூடாது. வீட்டு விளக்கான முதல் 3 நாட்கள் வீட்டு வேலை ஒன்றும் செய்யக்கூடாது. 4ஆம் நாளில் கணவனை வணங்கிவிட்டு 5ஆம் நாள் குளித்துவிட்டு வீட்டு பணிகளில் ஈடுபடலாம்.